புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் முப்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஏழு, பக்கம் நூற்று நாற்பத்தி இரண்டு. தலைப்பு: ஒரு துன்மார்க்க தகப்பனுடைய நல்ல குமாரன். ஆதார வசன பகுதி இரண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வரை. நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. பிரசங்கி பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அரியணைக்கு எட்டு வயதில் வந்தமர்ந்தவுடன் தன் மனம் மற்றும் இருதயத்தை மதியீனமானவைகளின் மீது மற்றும் தற்பெருமைக்கு அடுத்தவைகள் மீது செலுத்திடுவதற்கு பதிலாக யோசியா தனது பதினாறாவது வயதில் சரியான ராஜாவாக தான் ஆண்டு வந்த ராஜ்யம் தொடர்புடைய விஷயத்தில் தேவனுடைய சித்தத்தை அறியவும் அதை செய்யவும் ஊக்கமாய் நாடத் துவங்கினது குறிப்பிடத்தக்க காரியமாகும். இவரது இருபதாவது வயதில் இவரது தீர்மானங்கள், நம்பிக்கைகள் ஸ்திரமடைந்தது மற்றும் யூதேயா ராஜ்யத்தின் இவர் முழுமையான சீர்திருத்தத்தை கொண்டு வர துவங்கினார். மற்றும் இதே சீர்திருத்தத்தை தன் ராஜ்யபாரத்திற்கும் தாண்டி மனாசே, எப்ராயிம், சிமியோன் மற்றும் நப்தலியின் பாகங்களிலும் செய்திட்டார். விக்கிரகங்களையும் அதனோடு உள்ள மற்ற பல்வேறு உடைமைகளையும் அழித்து போட இவர் கட்டளையிட்டதோடு மாத்திரம் அல்லாமல் இவரே நேரில் சென்றும் இக்காரியங்களை மேற்பார்வையிட்டார். இதற்குரிய பொறுப்பினை இவர் ஒப்படைத்திருந்ததான அதிகாரிகளோடு கூட இவரும் விக்கிரகங்கள் முற்றும் முழுமையுமாக அழிக்கப்படுகின்றதா என்று நேரில் சென்று பார்வையிட்டார். இவரின் இந்த சீர்திருத்த வேலையை குறித்தும் பெத்தேலில் இவர் பாகாலின் பலிபீடத்தில் பாகாலுடைய ஆசாரியர்களின் எலும்புகளை சுட்டெரித்து போடுவது குறித்தும் பல வருடங்களுக்கு முன்னதாகவே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருந்தது. ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், இரண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வசனங்கள். யோசியாவின் மற்றும் யூத யுகத்தினுடைய மற்ற சீர்திருத்தவாதிகளுடைய செய்கைகளானது, அதாவது பல்லாயிரம் பாகாலின் ஆசாரியர்களை வெட்டி போட வைத்திட்டதான எலியாவின் செய்கைகளானது அநேகம் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களுடைய மனங்களை குழப்பத்திற்குள்ளாக்கி பொதுப்படையான அல்லது தனிப்பட்ட விஷயத்தில் வன்முறை செயல்களில் இறங்க ஏதுவாக்கிற்று. ஆனால் இது இந்த சுவிசேஷ யுகத்தினுடைய ஆவிக்கு முற்றிலும் எதிர்மாறானதாகும். இது விஷயத்தில் சரியான புரிந்து கொள்ளுதலை பெற்றுக்கொள்ளுவதற்கு யூத தேசமானது திவ்ய ஏற்பாட்டின்படி உலகத்தில் உள்ள தேவனுடைய நியாய தீர்ப்பினை அடையாளப்படுத்துகின்றதாய் இருப்பதை நாம் நினைவில் கொள்வது அவசியமாகும்.
நியாயப்பிரமாணத்தின் கீழ் இஸ்ரவேலின் ஒவ்வொரு ராஜா மீதும் அந்த தேசத்தின் மீதும் தனிநபர்களின் மீதும் கூட சில விதங்களில் வன்மையாக விக்கிரக ஆராதனையை எதிர்ப்பதற்குரிய ஒரு குறிப்பிட்ட பொறுப்பு காணப்பட்டது. காரணம், அந்த ராஜ்யமானது தேவனையும் அவரது நீதியுள்ள ஆளுகையையும் அடையாளப்படுத்துகின்றதாய் இருப்பதை நாம் நினைவில் கொள்வது அவசியமாகும். யூத யுகத்தினுடைய முடிவில் மாம்சீக இஸ்ரவேலர்கள் ஒரு ஜாதியாராக தெய்வீக தயவு நின்று அறுப்புண்டு போன போது மேற்கூறப்பட்டுள்ள விஷயங்களை நிர்வகிக்கத்தக்கதாக அந்த ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டதான அனைத்து பிரமாணங்களும் சட்டங்களும் முடிவிற்கு வந்தது, ரத்து செய்யப்பட்டது, செல்லுபடியாகாமல் போனது. இது அவர்களை நோக்கி நமது கர்த்தர் உங்கள் வீடு உங்களுக்கு பாழாக்கி விடப்படும் என்று கூறினது போன்று ஆயிற்று. மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். பெந்தகோஸ்தே நாளில் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் ஏற்படுத்தப்பட்டதோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கை, ஒரு புதிய உறவு, புதிய சட்டத்திட்டங்கள் செயலாக்கத்தில் வந்தது. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் பூலோக ஆயுதங்கள் கொண்டு யுத்தம் பண்ணிடக்கூடாது. அவர்களுடைய யுத்தம் அவரவர் சொந்த இருதயத்திற்குள்ளாக காணப்பட வேண்டும். மாம்சத்தின் ஆசைகள், எதிராளியானவனின் தந்திரங்கள் மற்றும் உலகத்தினுடைய ஆவிக்கு எதிராக விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தினை போராடிட வேண்டும். ஒவ்வொரு இருதயத்திற்கும் கைப்பற்றிடுவதற்குரிய சொந்த இடங்கள் உண்டு. அப்புறப்படுத்திடுவதற்கு விக்கிரகங்கள் உண்டு. ஒவ்வொரு இருதயமும் மாம்ச சரீரத்தினுடைய எல்லைகள் அனைத்திலும் நமது தேவனாகிய கர்த்தருக்கான தொழுது கொள்ளுதலை, ஆராதனையை, சேவித்தலை நிலைநாட்டிடுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. உலகத்தின் காரியங்களை பொறுத்தமட்டில் அவர்களோடு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கப்பட்டுள்ளது. நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உலகம் தற்போது புறஜாதிகளுடைய கரங்களில் காணப்படுகின்றது மற்றும் இது தெய்வீக அனுமதியின் பேரிலேயே ஆகும். புது சிருஷ்டிகள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் தங்களை உலகத்திடமிருந்து பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் மற்றும் இவர்களது மனசாட்சியானது இவர்களை அனுமதித்திடும் அளவிற்கு இவர்கள் அதிகாரங்களுக்கு கீழ்ப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் இந்த அதிகாரங்கள் தேவனாலே அனுமதிக்கப்பட்டவைகளே ஆகும். ஆனால் அதற்கென்று இவர்கள் தங்கள் இருதயத்திலுள்ள அதிகாரங்களினுடைய செய்கைகள் அனைத்திற்கும் இணங்கிட வேண்டும் என்று அர்த்தமாகாது. ஒருவேளை இணங்கிடுவார்களானால் இவர்கள் மிகவும் துக்கம் அடைபவர்களாய் இருப்பார்கள். ஆனாலும் இவர்கள் அனுபவத்திடும் துக்கம் அல்லது எதிர்ப்பு அல்லது பாடுகள் அல்லது பொறுமை மற்றும் விசுவாசத்திற்கான சோதனைகள் எதுவாயினும் அது இவர்களை எதிர்கால ராஜ்யத்தினுடைய நிலைமைகளுக்கு ஆயத்தம் பண்ணுவதற்குரிய கர்த்தருடைய மெருகூட்டிடும் தகுதிப்படுத்திடும் செயல்முறையாகவும் கருதப்பட வேண்டும். மேலும் அது இவர்களை தமக்கும் நீதிக்கும் அதிகதிகமாய் நேர்மையுள்ளவர்களாகவும் மற்றும் தாழ்மையுள்ளவர்களாகவும் பொறுமையுள்ளவர்களாகவும் ஆக்கிடத்தக்கதாகவும் எதிர்காலத்தில் கர்த்தருடைய செம்மையான வழிகளில் உலகினை ஆசீர்வதிப்பதும் ஆளுகை செய்வதும் நியாய தீர்ப்பதும் சீர்தூக்கி விடுவதும் ஊக்குவிப்பதுமான மகா வேலைக்கு இவர்கள் நன்கு தகுதி அடைந்தவர்களாக காணப்படத்தக்கதாகவும் ஆக்கிடும் அவரது செயல்முறையாகவும் கருதப்பட வேண்டும். தாயின் செல்வாக்கு எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். வேறொரு பாடத்தில் எப்படி ஒரு நல்ல தகப்பன் ஒரு துன்மார்க்கமான குமாரனை பெற்றிருந்தார் என்பதையும், மேலும் அது அந்த தகப்பன் மற்ற காரியங்களில் எல்லாம் எவ்வளவுதான் வைராக்கியமும் உண்மையுள்ளவராக இருப்பினும் பெற்றோருக்குரிய தாளந்துகளில் தனக்கிருக்கும் குறைபாடு குறித்து என்னதான் காரணங்கள் காட்டினாலும் அவர் தகப்பனுக்குரிய தன் கடமைகளில் உண்மையற்று இருந்ததை, கடமை தவறியதை சுட்டிக்காட்டினது என்பதையும் பார்த்தோம். நம்முடைய இன்றைய பாடம் நேர்மாறானதாக காணப்பட்டு துன்மார்க்கமான தகப்பன் ஒருவனுடைய நல்ல குமாரனை குறித்து காண்பித்து தருகின்றதாய் இருக்கும். மேலும் இது ஒரு நல்ல தாயார் இருந்துள்ளதை சுட்டிக்காட்டுகின்றது என்று அனுமானிப்பது முற்றிலும் நியாயமானதாக எங்களுக்கு தோன்றுகிறது. ஏனெனில் துன்மார்க்கமான ஒரு தகப்பனும் துன்மார்க்கமான ஒரு தாயும் ஒரு நல்ல குமாரனை வளர்த்து உருவாக்கினார்கள் என்பது முற்றிலும் சாத்தியமற்றதாகும். ஆகையால் யோசியாவின் தாயார் ஒரு தேவ பக்தியுள்ள ஸ்திரீ என்று எடுத்துக்கொள்வது நியாயமானதென நாங்கள் எண்ணுகிறோம். தாய் மனம் வைத்தால் அவள் தன்முன் கொண்டிருக்கும் உயர்ந்த கொள்கைகளுக்கேற்ப தன் பிள்ளைகளை பயிற்றுவித்து வளர்ப்பதில் தன் சந்ததியினை பிரயோகிக்கத்தக்கதாக மனித குடும்பத்திலுள்ள தாய்மார்களை தொழில் மற்றும் அரசியலுடைய சண்டை சச்சரவுகளினின்றும் சுயநலத்தினிடம் இருந்தும் அதிக அளவில் பிரித்து வைத்துள்ளதான தெய்வீக ஏற்பாடானது மனுஷ ஜாதிக்கு பல்வேறு வழிகளில் மாபெரும் ஆசீர்வாதமாகவே இருந்துள்ளது என்பதில் ஐயமில்லை. ஐயத்திற்கிடமின்றி இது எல்லை மீறின சுயநலம் மற்றும் பாவத்திற்குள் வேகமாய் சீரழிந்து போவதையும் தடுத்திருக்கின்றது. மற்றும் எங்கெல்லாம் இயற்கையான இந்த ஏற்பாடு குறுக்கிடப்பட்டுள்ளதோ அது அங்கு குழந்தைகளுக்கு ஏறக்குறைய பாதகமாகவே இருந்துள்ளது என்பதிலும் உறுதியே. ஓ உலகத்தின் தாய்மார்கள் கர்த்தரினால் தங்களது கரங்களில் வைக்கப்பட்டுள்ள நன்மைக்கேதுவான மகா வல்லமையினை அறிந்து கொள்வார்களாக. தொட்டில் ஆட்டும் கைகள்தான் உலகத்தை ஆளும் கைகளாகும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளுவார்களாக. இதை உணர்ந்து கொள்ளுவதும் தங்கள் கைகளில் தேவனால் இவ்விதம் வைக்கப்பட்டுள்ள வாய்ப்பினை பயன்படுத்திடுவதும் தெய்வீக ஏற்பாட்டிற்கு முறையாய் இணங்குவதாக இருக்கும்.
மற்றும் இது அரசியல், தொழில் முதலானவைகளில் பங்கு பெறுவதற்கான லட்சியங்களை இவர்களிடத்திலிருந்து முற்றிலும் எடுத்து போட்டுவிடும். மற்ற பாடப்பொருள் விஷயத்தில் போலவே இந்த ஒரு பாடப்பொருள் மீதான கர்த்தருடைய வார்த்தையிலுள்ள ஆலோசனைகளும் தெய்வீக வழிநடத்துதலினுடைய ஏற்பாடுகளும் கவனிக்கப்படாமல் போவதே பிரச்சனையாய் இருக்கின்றது. பாவப்பட்ட உலகமானது தனக்கு தெரிந்ததற்கேற்ப அநேகமாய் செய்து கொண்டு வருகின்றது. அதுவும் இயற்கையான சுபாவ உள்ளுணர்வை அங்கீகரித்து அது நேர்மையாய் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு ஏற்ப சில சிறப்பாகவும் சிலர் மோசமாகவும் செய்து கொண்டு வருகின்றனர். கிறிஸ்தவ தாய்மார்கள் அதிலும் விசேஷமாக தெய்வீக குணலட்சணம் மற்றும் திட்டம் குறித்து அதிகம் புரிந்து கொள்ளத்தக்கதாக தங்கள் புரிந்து கொள்ளுதலின் கண்களை திறக்க பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளை பயிற்றுவிப்பதிலுள்ள தங்களுக்கான ஸ்லாக்கியங்களை, தங்களுக்கான பொறுப்புகளை பயன்படுத்திடுவதில் துரிதமாய் காணப்பட வேண்டும். இவ்வேலையானது சிறியது என்றோ முக்கிய முக்கியத்துவம் அற்றது என்றோ ஆற்றலற்றது என்றோ யாரும் எண்ணிட வேண்டாம். தேவனுக்கும் அவரது வார்த்தைகளுக்கும் தங்கள் பெற்றோர்களுக்கும் பொன்னான பிரமாணத்திற்கும், அதாவது தங்கள் விளையாட்டு நண்பர்கள் அயலார் அயலார்களிடத்தில் நடந்து கொள்ளும் விஷயத்தில் பொன்னான பிரமாணத்திற்கும் கீழ்ப்படியவும் மரியாதை கொண்டிருக்கவும் மற்றும் ஒழுங்காய் இருக்கவும் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இருக்கவும் காலம் தவறாமல் இருக்கவும் ஒழுங்காக இருக்கவும் உண்மையாய் இருக்கவும் முறையாய் பயிற்றுவிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு குமாரனும் ஒவ்வொரு குமாரத்தையும் ஜீவியத்தில் அவன் மற்றும் அவளது சொந்த ஆசீர்வாதத்திற்கு ஆயத்தமாக்கப்பட்டவர்களாய் மாத்திரம் இராமல் இன்னுமாக மற்ற சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் புருஷருக்கும் ஸ்திரீக்கும் முன்மாதிரியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருப்பதற்கும் கூட ஆயத்தமாய் இருப்பார்கள். இப்படியாக ஒவ்வொரு தாயினுடைய செல்வாக்கானது நாட்கள் செல்ல செல்ல விரிவடைகின்றது மற்றும் பெருகுகின்றது. ஒருவேளை இத்தகைய விரும்பத்தக்க செல்வாக்குகளானது குடும்ப வட்டாரத்தை தாண்டி வெளியே உள்ளவர்களுக்காய் செயல்படுத்தப்படவில்லை என்றாலும் குழந்தைகளை முறையே பயிற்றுவிப்பது என்பது குடும்பத்திற்கு மிகவும் அவசியமானதாகும். குடும்பத்தின் பொதுவான சமாதானத்திற்கும் சௌகரியத்திற்கும் அன்பிற்கும் மிகவும் அவசியமானதாகும். தகப்பன் குடும்பத்தின் தலைவனென தன் பொறுப்பினை தட்டி கழிக்காதவராகவும் இவரோடு கூட உடன் வேலையாளாகவும் வாழ்க்கை துணையாகவும் தாயானவள் ஊக்கமாய் ஒத்துழைத்தாலும் குடும்பத்தின் தேவைகளை சந்திப்பதற்கென உழைக்கும் தகப்பன் குழந்தைகளுடன் அதிகம் தொடர்பில் இராததால் குழந்தைகளை பயிற்றுவிப்பதிலுள்ள பொறுப்பினுடைய பெரும்பகுதி தாய் மேலேயே காணப்படுகின்றது. ஒருவேளை தாயானவள் மாத்திரம் கிருபையின் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் அவள் கணவன் அனுமதிக்கும் அளவுக்கு தக்கதாக இந்த முழு பொறுப்பும் அவள் தோள்கள் மீதே காணப்படும்.
மற்றும் அவளுக்கு இருக்கும் ஒரே உதவியும் வழிநடத்துதலும் கர்த்தர் அருளிடும் உதவியும் வழிநடத்துதலும் மாத்திரமே ஆகும். அந்தோ பரிதாபம்! ஒழுங்கும் கட்டுப்பாடும் இல்லாத அநேக குடும்பங்கள் உண்மையில் குடும்பங்களே அல்ல. அன்பு மற்றும் செல்லம் காட்டுதலுக்குரிய தவறான அபிப்பிராயங்கள் உடைய அநேகம் பெற்றோர்கள் தேவனுக்கும் பெற்றோருக்கும் மற்றவர்களுடைய நலன்கள் உரிமைகளுக்குமான உரிய மரியாதை காட்டாத விதங்களில் பிள்ளைகள் வளருவதற்கு அனுமதித்து விடுகின்றனர். இதுவே உலகமெங்கிலும் வெளிப்படும் ஒழுங்கின்மையினுடைய அதிகரிப்பிற்கும் கட்டுப்பாடற்ற ஜீவியத்திற்குமான ரகசியமாகும். உண்மையில் ஆச்சரியம் என்னவெனில், விதிமுறைகளும் ஒழுங்கும் அன்பும் இரக்கமும் இல்லாத குடும்பங்களையுடைய உலகமானது அது இருக்க வேண்டிய மோசமான நிலைமையை காட்டிலும் இப்பொழுது குறைந்த மோசமான நிலைமையிலேயே காணப்படுகின்றது. உன் வாலிப பிராயத்தில் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். நம்முடைய பாடத்தினுடைய ஆதார வசனமானது ஒவ்வொரு குடும்பங்களிலும் முக்கியமானதாய் கருதப்பட வேண்டும். தன் சிருஷ்டிகரை நினைவு கூறுவதற்கும் மதிப்பதற்கும் கற்றுக்கொண்டுள்ள பிள்ளை தன் சொந்த அபூரணங்களை குறித்து இது எவ்வாறு வந்தது என்பது குறித்தும் தன் மீதும் உலகம் அனைத்தின் மீதும் காணப்படும் மரண தண்டனையானது பூமிக்குரிய வளங்கள் நம்பிக்கைகள் அனைத்தையும் அழித்து போட்டது என்பது குறித்தும் அறிந்து கொண்டுள்ள பிள்ளை சாபத்தினின்றுள்ள ரட்சிப்பை குறித்த செய்தியை ஏற்றுக்கொள்வதற்கும் தேவன் எப்படி தம்முடைய அன்பினால் இயேசுவை மாபெரும் மீட்பராக கொடுத்தருளியுள்ளார் என்பதையும் இவரது மரணம் பெற்றுத்தந்ததான விடுதலையானது மனித குடும்பத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தினன் மீதும் சீக்கிரமாய் கடந்து வரும் என்பதையும் ஏற்றுக்கொள்வதற்கும் ஆயத்தமாய் இருப்பான். தேவனுக்கு மரியாதை கொண்டிருப்பதன் இயல்பான விளைவுதான் பெற்றோருக்கு மரியாதை கொண்டிருப்பதாகும். இந்த பத்திரிகையினுடைய இதழாசிரியர் சகோதரர் ரசல் தன்னை குறித்து பதிவு செய்கின்றார். கிறிஸ்தவ பெற்றோர்களுக்கு பிறப்பதற்கும் கிறிஸ்தவ செல்வாக்கின் கீழ் வளர்க்கப்படுவதற்கும் உரிய நற்சிலாக்கியம் பெற்றவராய் இருந்தார். மற்றும் இப்படியாக தேவனுடைய வழிநடத்துதலினால் ஜீவியத்தின் ஆரம்ப காலங்களிலேயே கர்த்தருக்கு அர்ப்பணம் பண்ணிடுவதற்கான ஸ்லாக்கியத்தினையும் ஆசீர்வாதத்தினையும் காணும்படிக்கு வழிநடத்தப்பட்டார். இப்படியாக அவர் தப்புவிக்கப்பட்டதான அநேகம் படுகுழிகளையும் கண்ணிகளையும் வேதனையான அனுபவங்களையும் மற்றும் இப்படியாக அவர் அடைந்திட்டதான மாபெரும் ஆசீர்வாதங்களையும் மிக தெளிவாய் அவரால் இப்பொழுது ஜீவியத்தை திரும்பி பார்க்கையில் காண முடிகிறது. தேவனுடைய கிருபையினால் பாவத்தினின்று விலகியோடி மாபெரும் ஜீவன் கொடுப்பவரை பற்றி பிடித்து அவர் கரத்தை உறுதியாய் பிடித்து அவர் அடிச்சுவட்டில் நடக்க நாடிடும் அனைவரின் மீதும் இதழாசிரியரின் அனுதாபங்கள் காணப்படுகின்றது. இத்தகையவர்கள் அனைவரோடு கூட இதழாசிரியர் களி கூறுகின்றார். எனினும் பொல்லாத நாட்கள் வரும் முன்னும் இளமை பருவத்திற்குரிய இன்ப களியாட்டங்களில் மூழ்கி பின்னர் கசப்பான அனுபவங்களை அனுபவிப்பதற்கு முன்னும் ஜீவியத்தினுடைய ஆரம்ப காலங்களிலேயே கர்த்தரை நாடி தேடுபவர்கள் மீது இதழாசிரியர் விசேஷமாய் அக்கறை கொண்டுள்ளார். இந்த பத்திரிகையினுடைய வாலிப வாசகர்கள் அனைவரிடத்திலும், அதிலும் விசேஷமாக தேவனுடைய அன்பு தங்கள் இருதயங்களை கட்டி இழுப்பதை உணர்ந்தவர்களாகவும், இந்த இழுக்கும் வல்லமைக்கு இணங்கி நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியினுடைய அடிச்சுவடுகளில், அதாவது சுயத்தை வெறுத்தல் எனும் அடிச்சுவட்டில், சுயத்தை பலி செலுத்தல் எனும் அடிச்சுவட்டில், மகிமையின் மேல் மகிமைக்கு வழிநடத்துகின்ற அடிச்சுவட்டில் நடப்பதற்கென்று தங்களை முழுமையாய் அர்ப்பணம் பண்ணியுள்ளவர்களாகிய வாலிபர்கள் அனைவரிடத்திலும் நாம் ஆழமான அக்கறை கொண்டிருக்கின்றோம். அத்தகையவர்கள் அனைவருக்கும் நாம் கர்த்தருக்குள் உற்சாகமான வாழ்த்துதல்களை தெரிவிக்கின்றோம். ஏற்கனவே அடியெடுத்து நடந்து வந்துள்ள அடிகளுக்காய் பாராட்டு தெரிவிக்கின்றோம் மற்றும் இனிமேலும் அடியெடுத்து நடக்க வேண்டியவைகளுக்காய் வாழ்த்து சொல்லுகின்றோம். ஆமேன்.